ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராஹிமா துணை. ஓம் குருப்யோ நமஹ. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி 25/3/2024 பங்குனி உத்திரம். திங்கட்கிழமை தான் பங்குனி உத்திரம் கொண்டாடணும். ஏன் திங்கட்கிழமை? பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது, உத்தர நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. பௌர்ணமி ஆரம்பமாகும் நேரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 11:19 முதல் திங்கட்கிழமை நண்பகல் 1:16 வரை இருக்கிறது. உத்தர நட்சத்திரம் ஆரம்பிக்கும் நேரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 8:46 முதல் திங்கட்கிழமை காலை 11:16 வரை இருக்குது உத்தர நட்சத்திரம். அப்ப ஞாயிற்றுக்கிழமையே பௌர்ணமி உத்தர நட்சத்திரமா ஆரம்பிக்கும் பொழுது திங்கட்கிழமை ஏன் கொண்டாட வேண்டும்? திங்கட்கிழமை தான் வலிமையான நாள். காரணம், சூரிய உதய நேரத்தில் பௌர்ணமியும் உத்தர நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் திங்கட்கிழமை தான் பங்குனி உத்திரம் வழிபாடு பண்ண வேண்டிய சிறந்த நாள். அது மட்டுமல்லாமல் பங்குனி உத்திரம் பௌர்ணமியோடு சேர்ந்து, அது மட்டுமல்லாமல் 100 வருடங்களுக்கு பிறகு சந்திர கிரகணத்தோட சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள் பங்குனி உத்திரம் மற்றும் பௌர்ணமி. அதனால அன்னைக்கு நாள் வந்து ரொம்ப வலிமையா இருக்கும். திங்கட்கிழமை காத்தால 6 மணிக்கு ஆரம்பிச்சு மதியானம் 2 மணி வரையும் எவர் ஒருவர் அந்த 6 மணி நேரம் தொடர்ச்சியாக எந்த தெய்வமா இருக்கலாம், சிவபெருமானா இருக்கலாம், முருகப்பெருமானா இருக்கலாம், அம்பாளா இருக்கலாம், நாராயணனா இருக்கலாம், ஸ்ரீமன் நாராயணனா இருக்கலாம், ஆஞ்சநேய பகவானா இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வத்தையோ அன்னைக்கு வச்சு அந்த 6 மணி நேரம் உணவருந்தாம வழிபாடு எவர் ஒருவர் பண்ணுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் விளக்கேறும் வாழ்க்கை மாறுவது உறுதி. திருமண தடை உள்ளவர்கள் அன்று செய்ய வேண்டிய காரணம், மாங்கல்ய கயிறு, மஞ்சக்கிழங்கு, மஞ்சள் குங்கும செட்டு, வெத்தலை பாக்கு செட்டோட அன்றைக்கு கோயில் முன்னாடி தானம் செய்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணம் நடந்து ரொம்ப நாள் குழந்தை இல்லையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, அவங்க பெரியவர்களுக்கு கண்ணாடி வளையல்கள் தானம் செய்வது சிறப்பு. முதல் குழந்தை பிறந்துருச்சு, ரெண்டாவது குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க, தாமதமாயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க குழந்தைகளுக்கு கண்ணாடி வளையல் தானம் செய்வது சிறப்பு. அன்றைய தினம் அம்பாளுக்கு இழுப்பணியுள் சிறிது வில்வ இலை, வேப்பலை, துளசி மூன்றையும் சேர்த்து தீப வழிபாடு பண்ணுவது சிறப்பு. குறைந்தது 2 விளக்கு அம்பாளுக்கு. முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. சிவபெருமானுக்கும் நல்லெண்ணெய் தீபம் 2 அன்றனை வழிபாடு சேர்த்து வழிபாடு பண்ணுவது சிறப்பு. ஸ்ரீமன் நாராயணனுக்கு 2 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது சிறப்பு. உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமியும் கிரகணமும் இருக்கக்கூடிய திங்கட்கிழமை காலை 6 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை வழிபாடுக்குரிய சிறப்பான நேரம். அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க, பகவானோட பேரருள் பெறுங்க. பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். இது மட்டுமல்லாமல் உபாசனை, தெய்வ உபாசனை செய்பவர்கள் திங்கட்கிழமை காத்தால 5 மணிக்கு ஆரம்பித்து மதியம் 2 மணி வரை எவர் ஒருவர் தொடர் ஜபம் பண்றார்களோ அவர்களுக்கு மந்திர சித்தி ஆகும். நினைச்ச காரியம் நடக்கும். என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அது நடக்கும். இது உறுதி. சரிங்களா? அனைத்து தகவலும் சொல்லிட்டேன். பகவானோட பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராஹிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.